மக்களே, இருபத்தெட்டாம் தேதியோட சலங்கையொலி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஹைலைட்ஸ் பார்த்துடலாம். பூமி வந்து பலூன் கேம் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. பலூன் வந்து இருக்கும், அதை கன் வச்சு ஷூட் பண்ணணும். இந்த கேம் தான் பூமி வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தருக்கு ரெண்டு சான்ஸ். அதை வந்து பூமி வந்து ரெண்டு சான்ஸ்லேயுமே அடிக்கலை, அது மீன்ஸ் லாஸ் ஆகிட்டாங்க, தோற்று போயிட்டாங்க. அப்புறம் வந்து நட்சத்திரா வந்து என்ட்ரி கொடுக்குறா. பூமியை வந்து ஆஸ் யூஸ்வல் அவள் ரொம்ப கேவலமாக பேசுகிறா பூமியை. இதுக்கெலாம் வந்து ஒரு திறமை இருக்கணும், சின்ன வயசுலேருந்தே நீயே வந்து சின்ன வயசுலேயே தப்பாக இதாக இதாக தானே போனவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பூமியை ரொம்ப கேவலமாக பேசுகிறா. வாழ்க்கையில் ஒரு எய்ம் இருக்கணும் அது அப்படி இப்படின்னு பேசிட்டு அவள் வந்து பூமி கையிலேருந்து அந்த கன்னை வாங்கி அவள் ஷூட் பண்ணுறா. ரெண்டு வாட்டியுமே பலூனை வந்து நட்சத்திரா ஷூட் பண்ணிடுறா. ஷூட் பண்ணிவிட்டு பூமியை ரொம்ப கேவலமாக பேசிடுறா. நீ வந்து சின்ன வயசுலேயே போனவ தானே, இந்த இது எனக்கு தான் எனக்கு தான் எல்லாமே, வாழ்க்கையில் ஒரு எய்ம் இருக்கணும், உனக்கு அந்த எய்மும் இல்லை ஒன்றுமே இல்லை, நீ வேஸ்ட்டுங்கிற மாதிரி பூமியை ரொம்ப கேவலமாக பேசுகிறா. இப்போ வந்து ககன் என்ட்ரி கொடுக்குறான். என்ட்ரி கொடுத்துட்டு பூமி அந்த கன்னை வாங்க அப்படின்னு சொல்கிறான். பூமியும் உடனே வாங்குறா. உடனே இப்போ அவள் பூமி ஷூட் பண்ணுவாள், நீ உன் கண்ணால் பாரு, அப்படி இல்லைன்னா உன் மொபைல் ஃபோனில் கூட நீ ஷூட் பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு நட்சத்திரா பார்த்து சொல்கிறான். உடனே நட்சத்திரா கேட்குறா, இது நீங்கள் பலூனை ஷூட் பண்ண போகிறீங்களா இல்லை உங்கள் ரொமான்ஸை நான் பார்க்கணுமா அப்படின்னு கேட்குறா. உடனே அதுக்கேற்ற மாதிரி ககன் வந்து பூமிக்கு சொல்லி கொடுக்குறான், எப்படி பொசிஷனில் வைக்கணும், எப்படி இது பண்ணணும், எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கும்போது அவள் வந்து ககனையே ஒத்து பார்த்துட்ருக்கா. இங்கே பார்க்காத ஃபோக்கஸ் அங்கே இருக்கணும், அப்போ தான் அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஷூட் பண்ணுறா. ரெண்டு வாட்டியுமே நெக்ஸ்ட் டைம் பூமி ஷூட் பண்ணிடுறா. திரும்ப அதுக்கடுத்து அவளே கன் எடுத்து அவளே புல்லட்டை உள்ளே இன் இன்சர்ட் பண்ணி அவளே திருப்பியும் ஷூட் பண்ணிடுறா. உடனே இதை பார்த்து அந்த கடைக்காரங்க வந்து இப்படியே நீங்கள் எல்லாத்தையும் ஷூட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் என்னோடய பொழப்பு போயிருமா அப்படின்னு இது இப்படி சொல்லிகிட்டே இருக்கான். உடனே அதுக்கடுத்து நட்சத்திரா சொல்கிறா, உனக்கு அவங்க ரெண்டு பேரும் பண்ணுறது ரொமான்ஸாக இருக்கா, என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கா, எனக்கு இது பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்படுறா நட்சத்திரா. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்க அடுத்து ககன் வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கான். அந்த ரகுராம் பொண்ணு இருக்கால்ல ராமலக்ஷ்மி சம், அவள் வந்துட்டு அவளும் அவங்க மாஸ்டரும் வந்து வந்துட்டுருக்காங்க. ரங் ராட்டினம் சுற்றிகிட்டு இருக்கு. ராட்டினம் சுற்றிட்டு இருக்கையில் வாங்க போகலாம் அப்படிங்கும்போது பூமியும் அங்கே இருக்கிறா. உடனே பூமியை வந்து ராமலக்ஷ்மி கூப்பிட்றா. கூப்பிடும்போது பூமியை வந்து ககனே பார்த்துட்ருக்கா. உடனே அவள் வந்து ராமலக்ஷ்மி புரிஞ்சுக்கிட்டா, ஓ ககன் வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அதுக்கு பூமி சொல்கிறா, நான் வந்து அவங்க கண்டிப்பாக வரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறா. உடனே மாஸ்டர் போய் அவளை கன்வின்ஸ் பண்ணி ககனை வந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்தோன்னா ரங்கநாட்டத்தில் ஃபஸ்ட்டு ககனை உட்கார வைக்கிறாங்க. அதுக்கடுத்து வா பூமி அப்படின்னு சொல்லிட்டு பூமியும் இது பண்ணி உட்கார வைக்கிறாங்க. ஏய் என்ன நடக்குதுங்க அப்படின்னு ககன் பார்க்குறான். அதுக்கடுத்து அவங்களும் பின்னாடி அந்த மாஸ்டரும் அவங்களும் ஏறிட்டாங்க. இந்த சைடு நமக்கு ககனுக்கும் பூமிக்கும் எப்படி நட்சத்திரா வந்து எதிரியாக இருக்காளோ அதே மாதிரி இந்த சூர்யா ராமலக்ஷ்மிக்கும் வந்து ஒரு எதிரி இருக்காங்க. அவங்களும் அவங்க அம்மாவும் அந்த சூர்யாவோட அம்மாவும் அவங்க வந்துட்டு இவங்க எப்படியாவது பிரிக்கணும், இவங்களை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடி வந்து பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க கையில் வந்து பாம்பும் இருக்குது, ஒரு செவன் பால்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. அதில் ஒரு பால் வந்து பாம் வச்சுருக்காங்க. அவங்களும் அந்த ரங்கராட்டினத்தில் ஏறி சுற்றுறாங்க. மொத்தம் மூணு பேர், மூணு ஃபேமிலி ஏறி, மூணு பேர் ஏறி இருக்காங்க. ஃபஸ்ட் பேர் ககன் பூமி, அப்புறம் அந்த சூர்யாவும் ராமலக்ஷ்மி, அந்த ரகுராம் ஃபேமிலி அவங்க, அப்புறம் அந்த சூர்யாவோட அம்மாவும் அந்த இன்னொரு பொண்ணும், இவங்கெல்லாம் ஏறி ரங்கராட்டினம் சுற்றிட்டு இருக்காங்க. உடனே பூமி வந்து க பூமி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. ககன் வந்து பூமியை இது பண்ணணுன்றதுக்காக பயப்படணுங்கிறதுக்காக ஃபாஸ்ட்டாக போ அப்படின்னு சொல்கிறான் அந்த ஓட்டுறவங்களுக்கு. உடனே பூமிக்கிட்ட வந்து பேசுகிறா, இதெல்லாம் ஓன் பிளான் தானே, எனக்கு தெரியும், நீ தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்ப அப்படின்னா, பூமி எனக்கெலாம் ஒன்றும் தெரியாது, நான்லாம் எதுவுமே பண்ணல, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பூமி வந்து சொல்கிறா. ஃபாஸ்ட்டாக சுற்றுறாங்க. ஆனால் பூமி வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்கா. அவள் வந்து பயப்படல, ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. உடனே போக போக இன்னும் ஸ்பீடாக்குங்க, இன்னும் ஸ்பீடாக்குங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கான். இன்னும் ஸ்பீடாக்க ஸ்பீடாக்க அவன் வந்து அவள் ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கா. உனக்கு பயமாகவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் என் பக்கத்தில் இருக்கும்போது எனக்கு என்ன பயம் இருக்குது, நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன், எனக்கு என்னை யார் என்னை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப ரொமான்டிக்காக அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கா பூமி வந்து ககன்கிட்ட. ககனும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுறான். ஒரே சிரிச்சிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து ரெண்டு பேரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீங்கள் என் கூட இருக்க வரைக்கும் பூமி சொல்கிறா, நீங்கள் என் கொடுக்குற என் கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த கெட்டதும் நடக்காது, நீங்கள் எப்போவும் எனக்கு ரொம்ப ஒரு செக்யூரிட்டியாக இருப்பீங்க, எனக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருப்பீங்க, உங்கள் கூட இருக்க வரைக்கும் நான் எப்போவுமே சந்தோஷமாக தான் இருப்பேன், நிம்மதியாக தான் இருப்பேன், பாதுகாப்பாக தான் இருப்பேன், அந்த மாதிரி நிறைய சொல்கிறா. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்க அவங்க அந்த சூர்யாவும் மாஸ்டரும் அவங்களும் ஜாலியாக ரங்கராட்டினம் சுற்றிட்டு இருக்காங்க. அவங்களும் ஹாப்பியாக வந்து உன் முகத்தில் இவ்வளோ ஹாப்பியாக நான் பார்த்ததே இல்லை, இவ்வளோ சந்தோஷமாக இருப்பியா நீ ரங்கராட்டினத்துக்கு, அந்த மாதிரி அந்த கப்புளும் பேசிகிட்டு இருக்காங்க. பின்னாடி வந்து அவங்க அம்மாவும் அந்த அவளை கொல்ல முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களும் வந்து பயந்துட்டு ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த ஏஜ்டு பர்சன் ஒரு ஆன்ட்டியும் அந்த பொண்ணும். அதுக்கடுத்து ரங்கராட்டினம் ஒரு வழியாக சுற்றி முடிச்சுட்டாங்க. அதுக்கடுத்து அவங்க இறங்கி வாமிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து மாஸ்டர் பார்த்தா, அம்மா நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுவாங்க. நீ போடா கண்ணா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. உடனே அந்த அம்மா வந்து அந்த இன்னொரு பொண்ணை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கும், இதெல்லாம் தேவையா, அவங்கள ஃபாலோ பண்ணுறேன், அவங்கள பழி வாங்குறேன்னு சொல்லி நீ நீ என்ன பாடுபடுத்திகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந் அந்த அம்மா வந்து அந்த பொண்ணு மேலே கோவப்பட்டுட்டு போயிடுவாங்க. இதுதான் இன்றைக்கான ஹைலைட்ஸ். இப்போ ஃபஸ்ட்டு சீன் என்னென்னா, மீரா வந்து அபூர்வா, நட்சத்திரா இவங்க மூணு பேர் இருக்கும்போது மீரா வந்து வந்து அங்கே என்ன நடந்தது, கிருஷ்ண பிரசாத் என்ன கிருஷ்ண பிரசாத் என்ன சொன்னாங்கிறத சொல்லிகிட்டு இருப்பா. அப்போ வந்து இதெல்லாம் சொ அவங்களுக்கு பூமிக்கும் ககனுக்கும் மேரேஜ் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்காங்க இங்கே அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பா. இதை வந்து நட்சத்திரா கேட்டு ரொம்ப கோவப்படுவா. நட்சத்திரா கேட்டு கோடி அவனே அதுக்கு மீரா கேட்பா, நீ எதுக்கு இப்போ இவ்வளோ கோவப்படுற அப்படிமா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் அப்படின்னு சொல்லி வந்து அபூர்வா சமாளிச்சிருவா. அப்புறம் வந்து செரி வந்து என்ட்ரி கொடுப்பான். செரி என்ட்ரி கொடுத்தோன்னா அவன்கிட்ட உண்மையை சொல்ல போவா மீரா. அப்போ வந்து அபூர்வா வந்து தடுத்துருவா. நீ இப்போ இவன்கிட்ட உண்மையை சொன்னனா அவன் போய் அங்கே இருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் அந்த ஃபேமிலிக்கிட்ட உண்மையை சொல்லிடுவான், அதனால் இவன்கிட்ட சொல்லாத அப்படின்னு சொல்லி அவள் காதில் போய் சொல்லியிருப்பா. சொல்லிவிட்டு அப்புறம் அபூர்வாவே சீதாராமன் கல்யாணம் பற்றி தான் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம், என் பூஜைகள்லாம் என்ன பண்ணுறது, ஏதோ மிஸ் ஆகுது அந்த மாதிரி ஏதோ சொல்லிகிட்டு இருந்தாங்க, அதை பற்றி தான் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்றவான். உடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுவாங்க. இன்றைக்கி தான் இது இதுதான் இன்றைக்கி part one. Part two upload பண்ணியிருக்கேன், ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட தாட்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் வீடியோஸுக்கு சீரியல் குட்டி ரிவ்யூவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.